Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான புத்தாண்டு தின காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நாளான தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் ஆங்கில புத்தாண்டு தினம் என்பதால் அனைவருக்கும் இனிமையான புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal மூலமாக நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம், என்ன நிறம் பயன்படுத்தலாம், அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி மற்ற ராசிகளுக்கான பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. Also wish you a happy new year friends. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க, டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக புதன் மற்றும் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் நான்காம் இடத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு என்னென்ன உதவிகள் வேண்டுமோ அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் திறந்த மனதோடு நீங்கள் பிறரிடம் நடந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓப்பனாக நீங்க இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் தவறான கரு கருத்து பரிமாற்றத்தையும் நீங்கள் கைவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சில விஷயங்கள் நீங்கள் கூறும் பொழுது சில விஷயங்கள் வந்து நீங்கள் தவறான புரிதலை ஏற்படுத்தி கொண்டு தவறான விஷயங்களை சொல்லிவிட வேண்டாம். அதில் மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவை. லிசனிங் ஸ்கில் வந்து யூஸ் பண்ணுங்க. மற்றவங்க பேசும்பொழுது முழுவதுமாக கேட்டு சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். எனவே அனைத்து விதமான பேச்சுவார்த்தைகளின் பொழுதும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் நீங்கள் கேட்பது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நிதி நன்மை அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு தகுந்த ஆலோசனைகளை உங்களது உடன் பிறந்தவர்களிடமிருந்து நீங்கள் பெற்று செயல்படலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நெருக்கமான சில பேர் வந்து நீங்க யூகிக்க முடியாத அளவுக்கு மனநிலையில இருப்பாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு நேர்மாறாக கூட நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நல்ல ஆலோசனைகளும் நல்ல நன்மைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் யாருடனும் தகராறு செய்யக்கூடிய நடவடிக்கைகளை மட்டும் மேற்கொள்ள வேண்டாம். புதிய திட்டம் ஒன்றை செயல்படுத்த இன்றைய தினம் நீங்கள் முயற்சிகள் அதிகமாக செய்யக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே.
இந்த தினம் வீட்டிற்கு தேவையான சில காஸ்ட்லியான திங்ஸ், விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி அதன் மூலமாக நீங்களும் வந்து மகிழ்ச்சி பெற்று உங்களது குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு தாராளமாக இருக்கு நண்பர்களே. எனவே காஸ்ட்லியான சில திங்ஸ் வந்து வீட்டுக்கு வாங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்பிற்கினியவரை நீங்கள் சந்திக்க முடியாமல் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை கடத்துவது கஷ்டமாக இருக்கலாம். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த அந்த அன்பிற்கினியவரை நினைத்து இன்றைய தினம் உருகும் நாளாக அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு அவர் கூடவே உங்க பக்கத்துல இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது உங்களுக்கு இன்றைய தினத்தை நேரத்தை கடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உறவினர்கள் உறவுகளிடமிருந்து நீங்கள் விலகி தனிமையை விரும்பக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் அண்டை வீட்டுக்காரர்கள் உங்களுக்கு சில திருமண வாழ்க்கையில் உண்டான சிக்கல்களை அதிகப்படுத்த முயற்சி செய்வாங்க. எனவே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா யாருடைய பேச்சையும் இடம் கேட்கக்கூடாதுங்க. மூன்றாம் நபர் தலையிட்டு உங்களது திருமண பந்தத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து நுழைக்கக்கூடாது. இதன் மூலமாக உங்களது திருமண பந்தம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் ஷாப்பிங் போகலாம். உங்கள் நண்பர்கள் மற்றும் ரிலேட்டிவ் கூட நீங்கள் இன்னைக்கு ஷாப்பிங் போகிறதுக்கு உகந்த நாளுங்க. ஆனாலும் செலவுகளை சற்று கவனமாக கையாள வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நிதி நன்மைகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சில காஸ்ட்லியான திங்ஸை வாங்கக்கூடிய யோகம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்குது. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினம் அமைப்பதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நமது பொதுவான rasi palangal ஒரு நல்ல வழிகாட்டியாக ஒரு ஆன்மீக நண்பனாக உங்களுக்கு தினசரி ஆன் டைம்ல மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறக்காம நமது சேனலோட இணைந்திருங்கள். Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் டார்க் கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க வேலையில இருக்கக்கூடிய போட்டி பொறாமை எல்லாம் குறைந்து மன நிறைவு மற்றும் மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் அமையும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் பெரும்பாலானவை தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பான சீராகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் இருந்ததுன்னா பொருளாதாரம் சம்பந்தமாக ஏதாவது நெருக்கடி இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு யோகம் என்று தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாக தான் நடக்கும். எனவே எந்த விதமான சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இப்போ நீங்க ஆரம்பிக்கலாங்க. அதுக்கு உகந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்படுது. புதுசா சில காஸ்ட்லியான நகை நட்டை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் சக ஊழியர்கள், உங்களை அலுவலக பணியில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே நல்ல ஒரு ஒற்றுமையான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் கூட உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவுல இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு தீரும். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களது சகோதர சகோதரியிடம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இன்றைய தினம் அதன் மூலமாக அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் எத்தனை காரியங்கள் வேணால் செய்யலாங்க. ஆனா வேகமா செய்யணும்னு நீங்க நினைக்காதீங்க. ஜஸ்ட் விவேகமா செய்யணும்னு நினைங்க. ஸோ நீங்க பத்து காரியத்துல நாலு காரியங்கள் நீங்கள் விவேகமா செஞ்சாலும் அதை நீங்க சீக்கிரமா முடிச்சிடுவீங்க. வழக்கமான நேரத்தை விட பாதியிலே முடிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு இன்றைய தினம் நீங்கள் விவேகமா செயல்பட்டால் தான் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. ஸோ அனைவருமே காரியங்களில் கொஞ்சம் விவேகத்தை சேர்த்திக்கங்க. உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் இன்றைய தினம் அற்புதமாக வேற லெவலில் இருக்க நண்பர்களே. ரொம்ப ரொம்ப கடினமான வேலைகள் கூட நீங்கள் ரொம்ப ஈஸியாக செஞ்சு அப்படி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க. அதனால மற்றவங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் உங்களது வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஸோ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணாதீங்க, ஸ்மார்ட் ஒர்க் இன்னைக்கு பண்ண ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமானு சொல்லக்கூடிய வேலைகளை கூட நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக தூக்கி போட்டு போயிட்டு இருக்கக்கூடிய யோகம், சீக்கிரமாக முடிச்சு விடக்கூடிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. எனவே காரியங்களில் வெற்றி பெற நீங்கள் சற்று வேகத்தை குறைத்து விவேகத்தை கூட்டுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் அதன் மூலமாக இருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட் அதன் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. நீங்க உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எனவே அதன் மூலமாக அவர்களும் ராசி பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். அவங்க துலாம் ராசி இல்லைனாலும் பரவாயில்ல, டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து லிங்க் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்தந்த லிங்க்குக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த rasi palangal லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். ஸோ அனைவருமே இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அதனால் அவர்கள் அனைவருமே பலன் பெற முடியும். மேலும் லைக் பட்டன் அழுத்தி விட மறந்துடாதீங்க. நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்கள் கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுடைய அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Once again wish you many more happy new year friends. Thank you friends. Have a wonderful day.